National Scholarship தேசிய கல்வி உதவித்தொகை 2024 புதிதாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து அதோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கைட்லைன்ஸ் படிச்சுக்கோங்க. அது ஒரு 4 பேஜஸ் இருக்கும், வெப்சைட்லேயே அவைலபிளாக இருக்கும். அதோடைய கைட்லைன்ஸை படிச்சுட்டு நெக்ஸ்ட் இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ மார்க் எடுத்தவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, இது ஸ்டூடெண்ட்ஸ் எலிஜிபிலிட்டி லிஸ்ட்டு. இதில் வந்து கம்யூனிட்டி வைஸாக இருக்கும், மேல் ஃபீமேல் இருக்கும். இந்த மார்க்குக்கு கொடுக்கப்பட்ட மார்க்குக்கு மேலே இருக்கவங்க இல்லை அந்த மார்க் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் அந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் இந்த லிஸ்ட்டை ஒரு தடவை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்க. அதுக்கு தேவைப்படும் documents Aadhaar card, 10th +2 mark statement, community certificate, income certificate கட்டாயமாக உங்களுக்கு வேலிடிட்டி இருக்கணும். நீங்கள் காலேஜிலேருந்து போனோஃபைடு சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறணும். இன்கம் சர்டிஃபிகேட் மாத்திரம் பார்த்துக்குங்க, வேலிடிட்டி இருக்கணும். ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தான் இந்த நமக்கு Scholarship கிடைக்கும். ஸோ அதனால் ஆதார் வந்து பேங்க் அக்கௌண்ட்டோட சீடடாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. உங்களுடைய நேம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அடுத்து இது வந்து ஒரு 2 ஸ்டேஜஸில் இருக்குது. ஸ்டேஜ் 1 OTR creation, 2 வந்து அப்ளை ஃபார் Scholarship. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டேஜ் 1 OTR creation எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா scholarships.gov.in. இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா நமக்கு 2024-25 அகடமிக் இயருக்கான போர்ட்டல் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இதில் என்னென்ன இருக்குது டீட்டெயில்ஸ் இருக்குங்கிறத பார்த்துக்குங்க. இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனில் உள்ளே போகிறோம். அதில் என்னென்ன மெனுஸ் இருக்குது, அவைலபிள் மெனுஸ் நமக்கு என்னென்ன இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அனௌன்ஸ்மெண்ட்டு, OTR எப்படி க்ரியேட் பண்ணணும், அடுத்து வந்து அப்ளை ஃபார் Scholarship எப்படி அப்ளை பண்ணணும், ப்ரீவியஸ் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதோடைய ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். ட்ராக் your payment, உங்களுக்கு அமௌண்ட் வந்திருக்குதா இல்லையா, நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்களா அதில் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து ஆதார் கார்டு நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோமா இல்லையான்னு பார்த்துக்கணும். முக்கியமானது அடுத்து ஆதார் கார்டு வந்து பேங்க் அக்கௌண்ட்டோட சீடடாக இருக்கான்னு பார்த்துக்கணும். நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணும்போதே ஆதார் கார்டு கொடுத்து நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுடைய இது அக்கௌண்ட்டு சீடடாக இருக்கும். இல்லாட்டி பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பித்ததுக்கப்புறம் ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்கன்னா அப்படின்னா நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். நமக்கு ஆதார் கார்டு பேஸ் பண்ணி தான் நமக்கு அமௌண்ட் வரனால அது முக்கியம். ஸோ நம்ம இப்போ அடுத்து வந்து OTRல லாகின் பண்ணிக்கிறோம். அதை லாகின் பண்ணிக்கிற போது அடுத்து ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் OTR நமக்கு நம்பர் இல்லை. ஸோ நம்ம ரிஜிஸ்டர் நியூ தான் பண்ண போகிறோம். ரிஜிஸ்டர் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன கைட்லைன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்குங்க. இந்த 2 செக் பாக்ஸை அக்ரி பண்ணுற விதமாக 2 செக் பாக்ஸையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துட்டு கெட் OTPன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய OTP வரும். அடுத்து ஆதார் கார்டு கொடுத்துட்டு ஒரு OTP கொடுக்கும். நெக்ஸ்ட்டு ஆதார் கார்டு கொடுத்து நீங்கள் OTP கொடுத்துருங்க.
அந்த ரெண்டு டீட்டெயில்ஸ் பண்ணிங்கன்னா இப்போ ஆதார் கார்டு கொடுத்தோன்னே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு சீடட் ஆயிருந்ததுன்னா இந்த மாதிரி மெசேஜ் வரும். இது ரொம்ப முக்கியமானது. வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு மேலே வந்துட்டு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் சீடட் ஆகிருக்குது அப்படிங்கிறது. நம்மளுடைய அப்ளிகேஷன் நேமு, ஆதார் நம்பரு, நம்ம மேல் ஃபீமேல், இந்த டீட்டெயில்ஸோட நமக்கு நம்மளுடைய அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸ் இது ஓப்பன் ஆகும். ஆஸ் பர் ஆதார் இதில் அப்பா பேர் அம்மா பேர் கொடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு தடவை வெரிஃபை அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஓடிஆர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு வரும். R for registration, R24 அப்படிங்கிற ஒரு சம்திங் நம்பரோட ஐஃபன் நம்பரோட வரும். ஸோ நம்ம அடுத்து வந்து மொபைல் ஆப் ரெண்டை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ண வேண்டியதாக இருக்கும் ப்ளே ஸ்டோர் மூலமாக. NSP OTR, Aadhaar face RD எல்லாமே வந்து உங்களுடைய பேமெண்ட் எல்லாமே ஆதார் பேஸ் பண்ணியிருக்கனால நீங்கள் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் முக்கியம். ஸோ நீங்கள் ஆதார் ஓடிபி ஓடிஆர் செலக்ட் பண்ணோடனே நீங்கள் இகேஒய்சியை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஓடிஆர் நம்பர் க்ரியேட் ஆகி வந்துடும். So it is a 14 digit number. இதுதான் நமக்கு முக்கியமானது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம லாகின் பண்ணுறோம் மறுபடியும். இப்போ நம்மளுடைய பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும். பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணி முடித்தோடனே உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டேஜ் 2. இந்த ஸ்டேஜ் 2 வந்து நமக்கு வந்து அப்ளை ஃபார் ஸ்காலர்ஷிப்ஸ். இதில் தான் நம்ம வந்து ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ண போகிறோம். மறுபடியும் லாகின் பண்ணிக்கோங்க. அப்ளை ஃபார் ஸ்காலர்ஷிப்பில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ஓடிஆர் நம்பர் வந்துருச்சு. 14 டிஜிட் நம்பர் கொடுத்துருங்க. இப்போ பாஸ்வேர்டு நம்ம நியூவாக மாற்றுற பாஸ்வேர்டை கொடுத்துட்டு செக்யூரிட்டி நம்பர் கொடுத்தீங்கன்னா நமக்கான விண்டோ ஓப்பன் ஆயிரும். ஸோ அப்ளை ஃபார் ஃப்ரெஷ் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய டொமைசைல் தமிழ்நாடு ஸ்காலர்ஷிப் கேட்டகரியில் முக்கியமானது போஸ்ட் மெட்ரிக்னு செலக்ட் பண்ணணும். ப்ரீ மெட்ரிக் வந்து ஸ்கூல் பசங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு அடுத்த ஸ்டேஜ் போயிடும். ஸோ நம்ம வெரிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் போய்க்கலாம். இப்போ ஃபில் இன் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு இதில் இருக்க கேட்ட எல்லாமே உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் ஜென்ரல் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுத்துட்டு சேவ் அண்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்த பிறகு உங்களுடைய ஜெனரல் இன்ஃபர்மேஷன் சேவ் ஆகிருக்கும். அடுத்து காலேஜ் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு இதில் தான் நம்ம முக்கியமாக ப்ரீவியஸ் இயரில் என்ன படிச்சிருக்கோம், இப்போ என்ன எந்த இயர் படிக்கிறோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய ரிஜிஸ்டர் நம்பர் என்ன, ரோல் நம்பர் என்ன, எல்லா டீட்டெயில்ஸ் கேட்கும். ப்ரீவியஸ் போர்டில் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு Tamil Nadu board of secondary education Chennai அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரீவியஸ் கிளாஸ் பர்சன்டேஜ், இது ரெண்டு தான் நமக்கு ரொம்ப முக்கியம். 91.33. நீங்கள் மொத்த டோட்டல் நம்பர் ஆஃப் மார்க்ஸை 6ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா என்ன வருதோ அந்த பர்சன்டேஜ் அப்படியே பாயிண்ட்டுக்கு அப்புறம் டிஜிட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட் வச்சுக்கோங்க. புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட் வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ரவுண்ட் பண்ணக்கூடாது. இதில் என்ன வருதோ அதே தான் நீங்கள் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10th details, உங்களுடைய ரோல் நம்பர், எந்த போர்டில் படிச்சு, இயர் ஆஃப் பாஸிங், இதெல்லாம் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன். நீங்கள் பார்த்தோன்னே நீங்களே அப்ளை பண்ணிடலாம். ஸோ அதே மாதிரி தமிழ்நாடு போர்டு of Secondary Education சென்னைன்னு கொடுத்துக்குங்க. அதோடைய பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கு, இது டோட்டல் நம்பர் மார்க்ஸை 5ஆல் டிவைட் பண்ணி போட்டுக்கோங்க. +2 டீட்டெயில்ஸ் ஏற்கனவே கொடுத்தனால நமக்கு இங்கே ஓப்பன் ஆகி வந்திருக்கும். ஃபஸ்ட்டே நம்ம கொடுத்துட்டோம் ப்ரீவியஸ் இதில். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம் டீட்டெயில்ஸ் இருந்ததுன்னா கொடுத்துக்குங்க, இல்லாட்டி தேவையில்லை. இப்போ தேர்ட் ஆப்ஷன் நமக்கு தேவையில்லை, அதே ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இப்போ நமக்கு Central Sector Scheme of Scholarship for college and university students அப்படிங்கிற ஸ்கீம் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு. இது எதை பேஸ் பண்ணினா 2024இல் +2 முடித்தவங்களுடைய மார்க் அடிப்படையில், அதோடைய ரோல் நம்பர் அடிப்படையில் தான் இது உங்களுடைய டேட்டாவை ஃபெச் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்கள் அதில் தமிழ்நாடு அந்த போர்டு செலக்ட் பண்ணுறதும் உங்களுடைய +2 மார்க்கில் பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட்டு ரவுண்ட் பண்ணாமல் கொடுக்குறதும் ரொம்ப முக்கியம். அது மாத்திரம் பார்த்துக்குங்க. இதே மைனாரிட்டினா மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் வரும். நம்ம வந்து இப்போ சென்ட்ரல் செக்டர் தான் போயிருக்கோம். +2ல் என்ன கோர்ஸ் படிச்சிருக்கீங்கன்னு பார்த்துங்க. சயின்ஸா ஆர்ட்ஸாங்கிறத செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. அடுத்து முக்கியமானது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். இது வந்து 2 to 200 KB வரை இருக்கணும். பிடிஎஃபாக அல்லது ஜேபக் ஃபைலாக வச்சுக்கணும். இந்த 4 டாக்குமெண்ட்டையும் உங்களுடைய செல்லில் உங்களுடைய சிஸ்டத்துலேயே நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. Community income +2 and bonafide scan பண்ணதை நீங்கள் அப்லோட் பண்ணி அடுத்து கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். Your application ID அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்துடும். லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் முதல் க்ரியேட் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இப்போ ஃபைனலாக நமக்கு நம்ம அப்ளை பண்ணதுக்கு எவிடன்ஸாக நமக்கு அப்ளிகேஷன் வந்துருச்சு. நீங்கள் ஸ்டேட்டஸ் மூலமாக இதை போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். முக்கியமானது ஃபைனலாக நமக்கு வரக்கூடிய அப்ளிகேஷன் நம்பர் ஐடி, இதை நீங்கள் மெமரி பண்ணி வச்சுக்கோங்க, மைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் my application ப்ரொசீடை கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ பிரிண்ட் அப்ளிகேஷனுக்கு ஒரு ஆப்ஷன் வரும். பிரிண்ட் எடுத்துக்கோங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய அப்ளிகேஷனை. பிரிண்ட்டை எடுத்துகிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணணும், சாரி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் சொல்லிடுறேன். இது ரொம்ப முக்கியமானது. இந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஃபஸ்ட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. நம்ம டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம சப்மிட் பண்ணணும் பார்த்துக்குங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் சைன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சைனு ப்ளஸ் ஹச்ஓடியோட சைனு, இல்லாட்டி அங்கே பிரின்ஸ்பாலுடைய sign, Aadhaar card, 10th +2 mark statement, income certificate, community certificate, bank passbook, bonafide, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வச்சு அப்ளிகேஷன் ஃபார்மோடு சேர்த்து உங்களுடைய ஸ்காலர்ஷிப் செக்ஷனில் கொடுத்தீங்கன்னா அங்கே இருக்க INO உங்களுடைய இன்ஸ்டிடியூட் நோடல் ஆஃபீஸில் வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை வெரிஃபை பண்ணிவிட்டு கட்டாயமாக உங்களுடைய அப்ளிகேஷனை ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க.